முதலமைச்சர் ஆசை வந்த உடனே என்ன பண்ணுவாங்க?
மட்டும்தான் ஓடணும்னா அது அப்ப அவனுக்கு மரியாதையே இல்லை இல்லைண்ணா.
அமைச்சர் sekarbabu இருந்த மேடையிலேயே தளபதி விஜயை பற்றி பேசி வைரலான இளைஞர். thalapathivijay அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு யாருக்கு தலைவலி இருக்கிறதோ இல்லையோ, திமுகவிற்கு பெரும் தலைவலியாகவே மாறியுள்ளார் vijay. IDRM நடத்திய இளைஞர்கள் கருத்தரங்கில் அமைச்சர் sekarbabu அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அந்நிகழ்ச்சியில் பெண்மணி ஒருவர் விஜயை மறைமுகமாக தாக்கி பேசியிருந்தார். அவர் பேசியதாவது: இப்போ நீங்க ஒரு விமானத்தில் போக போறீங்க. கிட்டத்தட்ட 50 வருடம் அனுபவம் இருக்கிற ஒரு பைலட் இருக்காங்க. அதோட நேற்று தான் கத்துக்கிட்டு வந்த ஒரு பைலட்டும் இருக்காரு. நீங்க யார் ஓட்டுற விமானத்துல போவீங்க? புதுசா இன்னைக்கு கத்துக்கிட்டு வந்து விமானத்தை ஓட்டுற ஆள் கூட நீங்க போவீங்களா? அது மாதிரி தான் திடீர் அரசியல். இத்தனை நாள் வேறு ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ முதலமைச்சர் ஆசை வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தான் அடுத்த முதல்வர்னு சொல்வாங்க என்று விஜயை மறைமுகமாக தாக்கி பேசியிருந்தார் அந்த பெண்மணி. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அந்த மேடையிலேயே அமைச்சர் sekarbabu முன்னிலையிலே பேசியுள்ளார் இளைஞர் ஒருவர். அந்த இளைஞர் பேசுகையில் 40 வருடம் அனுபவம் உள்ள பைலட்டை பத்தி பேசுனீங்க, இப்போ புதுசா வந்த பைலட்டை பத்தியும் பேசுனீங்க. புதுசா வர பைலட்டையும் நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். 40 வருடம் அனுபவம் உள்ள பைலட்டா இருந்தாலும் வயசாயிடுச்சுன்னா அடுத்து புதுசா வர பைலட்டால தானே பிளைட்டை ஓட்ட முடியும் என்று சொன்னதும் அரங்கமே அதிர்ந்தது. அதே போன்றுதான் எப்பவும் நான் தான் நாட்டை ஆள வேண்டும் என்ற மனதிலே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக விஜய்க்கு மக்கள் மத்தியில் இருக்கிற ஆதரவு 2026 விஜயை முதலமைச்சர் நாற்காலியில் அமர செய்யும். அந்த மாணவன் பேசுகையில் அமைச்சர் sekarbabu அவர்கள் அதற்கு பதில் பேச முடியாமல் முழித்துக் கொண்டிருந்தார். பொது மேடைகளில் விஜயை பற்றி பேசும்போது பார்த்து பேசுவது நல்லது. இல்லாவிடில் தளபதியின் தோழர்கள் இதே போன்று தக்க பதிலடி கொடுப்பார்கள்.